Hi, welcome to Julla's Dream. இன்றைக்கி நம்ம ஜுலாஸ் ட்ரீமில் கடப்பா, KumbakonamKadappa தாங்க பார்க்க போகிறோம். எனக்கு சாம்பார் குருமாவை விட டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதுக்கு நான் இந்த கடப்பாவை இன்றைக்கி ட்ரை பண்ணி சாப்பிட்டேன். இந்த குளிருக்கு வந்து நமக்கு இந்த லிக்விடாக ஊற்றி சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் நான் இன்றைக்கி இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு இந்த உலக்கில் ஒரு உலக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன், சிறு பருப்பு. அதை நம்ம கழுவிட்டு தண்ணி ஊற்றி அது கூட ஒரு உருளைக்கிழங்க பெருசாக கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். நான் தோல் சீவிட்டேன். இங்கே தோல் சீவலை அப்படின்னா அப்புறம் தோலை உரிச்சிடுங்க. இப்போ ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அது நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு பாருங்கள் குழையாமல் இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கை தனியாக எடுத்துட்டு பருப்பை மட்டும் மசிச்சு விட்டுருங்க. இப்போது இதுக்கு ஒரு மசால் நம்ம ரெடி பண்ணணும், அரைக்கணும். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் ஒரு மூடி தேங்காயை திருகி வச்சுருக்கேன். அது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கால் டீஸ்பூன் ஜீர கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு, நாலு பூண்டு பல், ஒரு அஞ்சாறு சாதா மிளகாய் கூட நம்ம கனவு தோட்டத்தோட வானம் பார்த்த மிளகாயும் அஞ்சாறு எடுத்திருக்கேன். இது கொலஸ்ட்ராலுக்கும் ரொம்ப நல்லதுங்க. அது கூட கட் பண்ணி தாளிக்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. ஸோ இது அரைக்கிறதுக்கு, இது வதக்கி விடுறதுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சின்ன பீஸ் பட்டை, ஒரு மூணு நாலு கிராம்பு, ரெண்டே ரெண்டு அன்னாச்சி இதழ் பூ இதழ் மட்டும் எடுத்துக்கலாம், கால் டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் இந்த வாசனை ஜாமான் எல்லாம் போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் பிரியாணி இலை ஒரு பாதி போட்டுக்குங்க. அது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ரொம்ப ஃப்ளேவர் பிடிக்கும்னா போட்டுக்கலாம். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற நீளமாக ஒல்லியாக நறுக்கி இருக்கிற பெரிய வெங்காயத்தை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம். ரொம்ப கலர் மாதிரி வதங்கணும்னு இல்லை, இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்தவுடனே, சாரி வெங் கண்ணாடி பதம் வந்தவுடனே நம்மள எடு நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணுங்க, அது கண்டிப்பாக வெந்திருக்கணும். ஏன்னா இப்போ நமக்கு இப்போ கடையில் வாங்குற தக்காளியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வேகவே மாட்டேங்குதுங்க. நம்ம முன்னாடி கனவு தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்ததெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் அது அப்படியே குழஞ்சு வெந்துருங்க. அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுதுங்க. கடைக்கும் நம்ம வீட்டில் வர்ற தக்காளிக்கும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறது. இப்போ நான் அதனால் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டோம். இதை நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நான் கருகப்புள்ளையும் ஒரு ரெண்டு ஃப்ரெஷ்ஷான கருகப்புள்ளையும் இதில் ரெண்டு கொத்து நம்ம உருகி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி இதை வேக வைக்கலாம். ஸோ கருகப்புள்ளை போட்டதுக்கப்புறம் நான் இதை மூடிட்டு நல்லா அந்த தக்காளி குழஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ இதை வந்து நான் கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேன். ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. நீங்கள் கசகசா சேர்க்கலைன்னா இல்லைன்னா உங்ககிட்ட மூணு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா நைஸாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நமக்கு தக்காளியும் பாருங்கள் நல்லா வெ வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம மசிச்சு வச்சுருக்கிற அந்த பருப்பை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸோ அந்த உருளைக்கிழங்கை தனியாக எடுத்துட்டு பருப்பை மட்டும் இது கூட நம்ம ஆட் பண்ணுறோம். சிலர் சாம்பார் பிடிக்கலம்பாங்க, சிலர் எனக்கு குருமா பிடிக்கலம்பாங்க. இது ரெண்டையும் சேர்த்த ஒரு காம்பினேஷனில் இருக்குல்ல. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ நம்ம தேங்காய் பருப்பு எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டோம். உருளைக்கிழங்கு மட்டும்தான் நமக்கு தனியாக இருக்குது. இப்போ மிக்சி குக்கர் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த உருளைக்கிழங்கை நம்ம லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப நீங்கள் அதை குழையிற அளவுக்கு மசிக்க வேண்டாம். அது லைட்டாக ஒன்று ரெண்டாக அந்த பீசஸ் இருக்கணும். அப்போ தான், இல்லைன்னா குருமா வந்து ரொம்ப ஒரு மாதிரி அந்த கடப்பா வந்து திக்கான மாதிரி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி அதை எடுத்து பார்த்தா நமக்கு அந்த பீசஸ் தெரியணும். இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும்போது இதையும் நம்ம அதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி எல்லாமே நீங்கள் இப்போவே ஊற்றிடுங்க. ஏன்னா கடைசியாக நம்ம அமர்த்திட்டு அப்புறம் திக்காக இருக்குன்னு ஊற்றுனோம்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்குங்க. எனக்கு உப்பு இன்னும் கொஞ்சம் போடலான்னு தோணுது. ஸோ நம்ம உப்பு எல்லாமே இதில் இன்னும் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் விட்டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட போகிறோங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுன்னா நம்மளோட கடப்பா ரெடி ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே நான் சைடில் இட்லியும் ஊற்றி வச்சுருக்கேன். இது பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்குது. இப் இப்போ நமக்கு உப்பு தண்ணி எல்லாமே இதில் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஆனால் எனக்கு கொஞ்சம் புளிப்பு மட்டும் கம்மியாக தெரிஞ்சுது. ஏன்னா என்னோடய மாவு வந்து அந்தளவுக்கெல்லாம் புளிக்காமல் நல்லா பதமாக தான் இருக்குது. ஸோ அப்போ இதில் கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. ஒரு கால் லெமன் மட்டும் நான் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். ஆனால் லெமன் விடும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா கசந்த மாதிரி இருக்கும். அது கூட ஃப்ரெஷ்ஷான நறுக்கின கொத்தமல்லியும் போட்டு இப்போ நம்ம கடப்பா ரெடி. சைடில் நம்ம இட்லியும் வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பரான சாஃப்டான இந்த இட்லி கூட இந்த கடப்பாவையும் ஊற்றி நான் டேஸ்ட் பண்ண போகிறேங்க. எப்படா ரெடியாகும் சாப்பிடலான்னு இருந்தேன். ஏன்னா இந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு சாம்பார் மாதிரியும் இருக்காது, குருமா மாதிரியும் இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் கேட்டேன், அவங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சொன்னாங்க. ஸோ இப்போ நானும் இதை இட்லியில் ஊற்றி நம்ம நல்லா அந்த இட்லியிலே ஊற்றி நல்லா நிறையா தொட்டு சாப்பிட்டோம்னா தாங்க சூப்பராக இருக்கும். சும்மா லேசாக தொட்டு சாப்பிட்றதுக்கெல்லாம் இது கிடையாதுங்க. நம்ம தண்ணி சாம்பார்லாம் எப்படி ஊற்றி சாப்பிடுவோம் அந்த மாதிரி, பரோட்டா உள்ள சால்னா எப்படி ஊற்றி சாப்பிடுவோம் அப்படி நிறைய கடப்பா ஊற்றி சாப்பிடணுங்க. இப்போ இந்த இட்லி கூட அதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். உண்மையாகவே எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்குங்க, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.